இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு அதிமுகவும் பாஜகவும் மறைமுகமாக தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தைகளை தொடங்கியுள்ளதாக அரசியல் வட்டாரங்களில் தகவல் வெளியாகியுள்ளன. கடந்த தேர்தல்களில் குறைந்த தொகுதிகளில் போட்டியிட்ட பாஜக இந்த முறை நேரடியாக அறுபது தொகுதிகளை கோரி வருவதாகவும் கூட்டணி கட்சிகளுடன் சேர்ந்து மொத்தமாக நூறு தொகுதிகள் வரை எதிர்பார்ப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த கோரிக்கைகள் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை கடும் அதிருப்திக்கு உள்ளாக்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளன. இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிகளில் நூத்தி முப்பத்தி நாலு இடங்களில் மட்டுமே அதிமுக போட்டியிட வேண்டிய நிலை ஏற்பட்டால் தேர்தல் சாதகமாக முடிந்தாலும் தனிப்பெரும்பான்மை பெற முடியாத சூழல் உருவாகும் என்ற அச்சம் அதிமுக தரப்பில் நிலவுகிறது. இதனாலேயே கூட்டணி அமைப்பதில் edappadipalanisamy மிகுந்த கவனத்துடன் கணக்கு போட்டு முடிவெடுக்க முயற்சித்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதற்கிடையில் அதிமுகவில் ஏற்பட்டுள்ள உட்கட்சி மோதல்கள் மற்றும் செங்கோட்டையன் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்தது போன்ற நிகழ்வுகள் தலைமைக்கு கூடுதல் சவாலாக பார்க்கப்படுகின்றன. ஓ பன்னீர்செல்வம் மீண்டும் அதிமுகவில் இணைவார் என்ற தகவல்களும் பரவி வரும் நிலையில் அது நடந்தால் கட்சியின் ஒருங்கிணைப்புக்கும் தேர்தல் தயாரிப்புகளுக்கும் பலம் கிடைக்கும் என நம்பப்படுகிறது. கடந்த மக்களவைத் தேர்தலில் அதிமுக வெற்றி பெறாத போதும் சுமார் இருநூத்தி முப்பத்தி நாலு சதவீத வாக்குகளை பெற்றதும் பல தொகுதிகளில் இரண்டாம் இடம் பிடித்ததும் அதன் அடிப்படை வாக்கு வங்கி இன்னும் நிலையாக இருப்பதை காட்டுகிறது. இதை அடிப்படையாக கொண்டு கூட்டணி அமைந்தால் வெற்றி வாய்ப்பு அதிகரிக்கும் என இருதரப்பும் கருதினாலும் பாஜக முன்வைக்கும் கடுமையான தொகுதி கோரிக்கைகள் பேச்சுவார்த்தையை சிக்கலாக்கி வருகின்றன. பொங்கல் காலத்தில் பிரதமர் நரேந்திர மோடி தமிழகம் வரவுள்ளதாக கூறப்படும் நிலையில் அதற்கு முன்னர் கூட்டணி தொடர்பான முக்கிய முடிவுகள் வெளியாகலாம் என தகவல் வெளியாகி பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.